மருத்துவ பணி முடிந்து மகன் வரும் வரை பசி பொறுத்து காத்திருப்பாள் பாசத்தால் என் அன்னை. அன்றிரவும் அப்படித்தான் அலுப்போடு அகம் வந்தேன். அம்மா என்று நான் அழைக்க அடுப்படி விட்டு ஓடி வந்தாள். என்னை கண்டவுடன் இன்றுதான் ஈன்ற தன் கன்றை கண்டது போல் இன்பப் பெருக்கு அவளுக்குள். அன்றலர்ந்த மலர் போல் அவள் முகத்தில் அதீத ஆனந்தம். அப்படி ஒளி வீசி அவள் முகம் எப்போதும் கண்டதில்லை நான். என்னவென்று புரியாமல் என்னம்மா என்று நெகிழ்ந்தேன். ஒண்ணுமில்லையே என்றாள் சின்ன குழந்தையைப் போல். தலைகோதி அமர வைத்து தலைவாழை இலை போட்டு எப்படித்தான் சமைத்தாளோ எனக்கு பிடித்த எல்லாமும். உணவல்ல அவள் ஊட்டியது, உயிரும் உணர்வும். அவள் உதிரம் குடித்து அவள் மடி உதிர்ந்தவன் உதிரும் கண்ணீர் மறைத்தேன். அன்று நான் உண்டதெல்லாம் அவள் அன்பென்ற அமுதம்தான். எதிரமர்ந்து நான் உண்பதையே ரசித்து புதிராகத்தான் இருந்தது அவள் புன்னகை. உதவிக்கு ஆளில்லை, உடல் நலமும் சரியில்லை, ஏனம்மா இவ்வளவு சமைத்தாய், என்னம்மா விசேஷம் என்று. கல்யாண விருந்துனக்கு என் கையால் நான் செய்ய வேண்டாமா? எவள் வருவாளோ, எப்படி சமைப்பாளோ, என் மகனை என்னை போல் பார்ப்பாளோ, இப்பவே நல்லா சாப்பிட்டுக்க. அப்படி சிரித்தாள் அரை அதிர. அன்றிரவு முழுவதும் அதே சிரிப்பும் சீண்டலுமாய். நள்ளிரவு தாண்டியும் அன்றிரவை அம்மா நள்ளிரவாய் ஆக்குகிறாள். உறங்க வேண்டும் அம்மா, உன் உடல் நலம் கெட்டுவிடும் என்றேன். மனமில்லை அவளுக்கு மகன் விட்டு செல்ல. அரைமனதாய்த்தான் சென்றாள் அவள் அறைக்குள் அம்மா. அடுத்த நாள் அதிகாலை அம்மாவை காணவில்லை. ஓடிச் சென்றேன் அவள் அறைக்குள். உறங்குவது போல் அவள் இல்லை. அதே அழகு முகம் ஆனந்த தியானத்தில். அம்மா அம்மா அலறினேன், கதறினேன். அவள் பதிலேதும் சொல்லவில்லை. மகிழ்ச்சியாய் இருந்தவளை நானே மரணத்துக்குள் தள்ளிவிட்டேனோ? அந்த நள்ளிரவு நீண்டிருந்தால் அம்மா இன்றும் இருந்திருப்பாளோ? எங்கோ இருக்கிறாள் எனக்காக அம்மா இன்றும். மறந்தால்தானே நினைப்பதற்கு. அம்மாவை மறக்க முடியுமா? அன்னைக்கு ஒரு தினம் உண்டா? எல்லா நாட்களும் அன்னையர் தினம்தானே. அம்மாவை மறக்காமல் அன்போடு இருக்க வாழ்த்துக்கள்.